நாத்து நடு ரோசா என்ன பார்த்து போனா தினுசா, மாட்டிக்கிட்ட முழுசா நான் தோத்து போன ராசா. போடு நாத்து நடு ரோசா என்ன பார்த்து போனா தினுசா, மாட்டிக்கிட்ட முழுசா நான் தோத்து போன ராசா. தன்ன நான நன்ன தன்ன நன்ன நானா தன்ன நன்ன நான நன்ன தான நானா. கத்தி இல்ல ரத்தம் இல்ல இது என்ன யுத்தம், கண்ணு ரெண்டும் கூர்வால என்ன வந்து குத்தம். ஆமா கத்தி இல்ல ரத்தம் இல்ல இது என்ன யுத்தம், கண்ணு ரெண்டும் கூர்வால என்ன வந்து குத்தம். தான நன்ன தான நன்ன தான நன்ன தானா தான நன்ன தான நன்ன தான நன்ன தானா. வெள்ளாடு நான் உன்னை அசை போடுறேன், புது சொல்லோடு நான் எசபாடுறேன். வெள்ளாடு நான் உன்னை அசை போடுறேன், புது சொல்லோடு நான் எசபாடுறேன். எனக்காக பிறந்தேன்னு எடை போடுறேன், நீ இல்லாட்டி போன ஆண்டி மடமாகுறேன். நீ எனக்காக பிறந்தேன்னு எடை போடுறேன், நீ இல்லாட்டி போன ஆண்டி மடமாகுறேன். செய்தி சொல்லு தேதி சொல்லு காத்து கிடக்கேன், வாடா பூ போல பூத்து கிடக்கேன். நீ செய்தி சொல்லு தேதி சொல்லு காத்து கிடக்கேன், வாடா பூ போல பூத்து கிடக்கேன். போடு தான நன்ன தான நன்ன தான நன்ன தானா தான நன்ன தான நன்ன தான நன்னா தான நன்ன தான நன்ன தான நன்ன தானா தான நன்ன தான நன்ன தான நன்னா.